வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். போன வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம எப்படியெல்லாம் மெட்ரோ ஸ்டேஷனில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறத போட்டிருப்பேன். அது நிச்சயமாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் பாருங்கள். இப்போ நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஆனால் நம்ம ட்ரெயின் வந்து 7வது பிளாட்ஃபார்மில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம 7வது பிளாட்ஃபார்ம் நோக்கி ஏறி போய்கிட்டு இருக்கோம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சிம்லாவை சுற்றி பார்த்துட்டோம், அப்படியே டெல்லியை சுற்றி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து ஊருக்கு தான் போவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நிச்சயமாக ஊருக்கு தாங்க போக போகிறோம், மும்பைக்கு போக போகிறோம். மும்பைக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இப்போ இருக்க போகுது. அதுக்காக 7வது பிளாட்ஃபார்ம் நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு மும்பைக்கு போகிற அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். சம்மந்தம் இருக்குங்க. ஒரு முக்கியமான ட்ரெயின் ஜர்னியை நம்ம மும்பையிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். அதனால தான் நம்ம மும்பைக்கு போக போகிறோம். இப்போ எதுக்காக நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த பயணத்தை நம்ம தொடங்குகிறோம் அப்படின்னா, நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஹோட்டலுங்க. நீங்கள் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ளே போய் அப்படியே வந்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஹோட்டலை பார்க்க முடியும். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ட்ரெயினுங்க. திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ட்ரெயின், இந்த ட்ரெயினுக்குமே டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின். இது வாரத்தில் ஒரு நாள் இயங்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னாலுமே திருநெல்வேலியையும் காஷ்மீரையும் இணைக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கக்கூடிய ஒரு ரயில். ட்ரெயின் நம்பர் 16787 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயின். திங்கக்கிழமை திருநெல்வேலி ரெண்டுமே ஒத்து வருது பார்த்தீங்களா? இந்த ட்ரெயின் திங்கக்கிழமை ஈவினிங் 5:40 மணிக்கு திருநெல்வேலியில் எடுக்கக்கூடிய ட்ரெயின். வாஞ்சி மணியாச்சி, சாத்தூர், கோவில்பட்டி இந்த வழியாக மதுரை வந்து, மதுரையிலிருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து கரூர், கரூர்லேருந்து ஈரோடு, சேலம் இப்படி சுற்றி போகக்கூடிய ட்ரெயின். அங்கே இருந்து சித்தூர், திருப்பதி வழியாக ஓங்கோல் வந்து ஓங்கோலிருந்து வழக்கமான ரூட்டில் இயங்கக்கூடிய ட்ரெயின். திங்கக்கிழமை எடுக்கக்கூடிய இந்த ட்ரெயின் புதன்கிழமை மூணாவது நாள் நைட்டு 8:55 மணிக்கு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனை வந்து சேரும். இப்போ இந்த ட்ரெயின் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுங்க. இதில் என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, நம்ம ட்ரெயின் இதுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வரணும், அந்த ட்ரெயினே வரல. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வந்த ட்ரெயின் வந்துருச்சு பார்த்தீங்களா? திருநெல்வேலி ட்ரெயின் திருநெல்வேலி ட்ரெயின் தாங்க. அது ரொம்ப சூப்பராக ஆப்ரேட் ஆகி இப்போ வந்து சேர்ந்துருச்சு. இங்கிருந்து கிளம்பி நாலாவது நாள் காலையில் 10:55 மணிக்கு ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி கட்ராவை சென்று அடைஞ்சிரும். அதே மாதிரி இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரத்துக்கும் கரெக்டாக கிளம்பிருச்சுங்க. டெல்லிக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சரியாக இருக்குது. நம்ம வந்து திருக்குறள் எக்ஸ்பிரஸில் தான் கொஞ்சம் குழப்பமாகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம வரக்கூடிய ட்ரெயின், நம்ம போகக்கூடிய ட்ரெயின் எல்லாமே அமிர்தசரஸ்லேருந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய ட்ரெயின். அந்த ட்ரெயின் வந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம போக முடியும். எதுக்காக மும்பை போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? மும்பையில் இருந்து நம்ம பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. நார்மலாக மும்பை போகிற ரூட்டில் நம்ம ட்ரெயின் அப்படிங்கிறது போகாதுங்க. இப்போ வழக்கமாக மும்பை போகணும் அப்படின்னா டெல்லியிலிருந்து நேராக மதுரா போய் மதுராவிலிருந்து கோட்டா வழியாக குஜராத் அந்த சூரத் வழியாக அல்லது வதோதரா வழியாக, ரெண்டும் ஒன்று தான், அந்த வழியாக மும்பை போயிடும். அதுதான் ஷார்ட்டஸ்ட் ரூட். ஆனால் நம்ம ட்ரெயின் அப்படி போகிறது கிடையாது. இங்கே வந்து சேரக்கூடிய ட்ரெயின் இங்கே இருந்து கிளம்பி நேராக இட்டார்சி வரைக்கும் நம்ம சென்னை போகிற ரூட்லேயே தான் போகும். அதுக்கடுத்து அங்கே இருந்து டைவர்ட் ஆகி போகக்கூடிய ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. இப்போது திருநெல்வேலியிலிருந்து வந்த ட்ரெயின் ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி கட்ரா வரைக்கும் கிளம்பி போயிட்டுருக்குங்க. அதைத்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ட்ரெயின் வரக்கூடிய 7வது பிளாட்ஃபார்மில் தான் இந்த ட்ரெயினும் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நம்ம உட்காந்துருக்கிறது 7வது பிளாட்ஃபார்ம். சாப்பாடும் வாங்கி வச்சாச்சு தமிழ்நாடு ஹோட்டலில். இப்போது தமிழ்நாடு ஹோட்டல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு 2-3 ஹோட்டல் இருக்குங்க. மதுரை முனியாண்டி விலாஸ், விருதுநகர் முனியாண்டி விலாஸ் அப்படி இப்படின்னு இருக்கும். அதில் கேரளாக்காரங்களும் ஒரு இது ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க மதுரை முனியாண்டி விலாஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய கடை, அந்த கடைக்கு நான் விளம்பரம்லாம் பண்ணலங்க. கடந்த 6 வருஷமாக நான் டெல்லி வரும்போதெல்லாம் அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பல்வேறு வசதிகளை அவங்க நமக்காக ஏற்படுத்தி தருவாங்க. ஏன்னா தமிழர்களை பார்த்துட்டா அவங்க நிச்சயமாக அவங்க சொந்தக்காரங்களை பார்த்த ஒரு ஃபீலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் அந்த ஹோட்டலை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த ட்ரெயின் போயிடுச்சு, அதுக்கடுத்து நம்ம ட்ரெயின் தான் வரும்னு நினச்சா நம்ம ட்ரெயின் வர்ற நேரத்துக்கு ஒரு மெமு ட்ரெயினை விட்டுருக்காங்க. ஆக 7வது பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது காலியாக இருக்குது. அதனால இந்த மாதிரியான ரயில்கள்லாம் வந்துட்டுருக்கு. ஏன்பா வீடியோ ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 நிமிஷத்துக்கு மேலே ஆக போகுது, எங்கே போக போகிறேன்னு சொல்லிட்டேன் மும்பைக்கு, எந்த ட்ரெயின் அப்படின்னு சொல்லலை அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நிச்சயமாக புரியுது. கண்டிப்பாக அந்த டீட்டெயில் நான் சொல்லாமல் இருப்பேனா? உங்களுக்காக அந்த டீட்டெயில் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி தொடர்ந்து பல பயணங்கள் அப்படிங்கிறது வரப்போகிறது. அதற்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, என்ஆர் அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து நார்தன் ரயில்வே, நார்த் ரயில்வே அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு ரயில்வேவின் சார்பாக இயங்கக்கூடிய இந்த ட்ரெயின் போன உடனே நம்ம ட்ரெயின் வரும். நம்ம ட்ரெயின் லேட்டாக தான் வரப்போகுது. நம்ம ட்ரெயினுடைய டீட்டெயில் இதோ உங்களுக்காக. நம்ம ட்ரெயின் ஒன்றும் நார்மலான ட்ரெயின் கிடையாதுங்க. தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். ட்ரெயின் நம்பர் 11058 அப்படிங்கிற நம்பரில் அமிர்தசரஸிலிருந்து தினமும் கிளம்பி சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் மும்பை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இப்போது அந்த டெர்மினலுக்கு போகக்கூடிய ஒரே ட்ரெயின் இந்த ட்ரெயின் மட்டும்தான் அமிர்தசரஸில் இருந்து. மற்ற ட்ரெயின்கள் எல்லாம் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு ஸ்டேஷனில் மும்பையில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு போகுது. ஆனால் சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸுக்கு போகக்கூடிய ஒரே ட்ரெயின் அந்த ட்ரெயின் மட்டும்தான். அந்த ட்ரெயினில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. அந்த ட்ரெயின் இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துருங்க. இந்த ட்ரெயின் போனோன்னா வந்துடும் தான் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த ட்ரெயினில் ரெண்டே ரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 2 பெட்டி இருக்கிறதுனால நம்ம புக் பண்ணோம் அப்படின்னா எப்போ பார்த்தாலுமே வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்படி நமக்குமே வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது இருந்தது. வெயிட்டிங் லிஸ்ட்டு 20 வரைக்குமே இருந்தது. ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகிறதே பெரிய விஷயம். அதுலேயும் அப்கிரேட் ஆனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்டு அப்கிரேட் ஆயிருச்சுங்க. அப்கிரேட் ஆகி தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டியில் நமக்கு சீட் அப்படிங்கிறது கிடச்சிருந்தது. இந்த ட்ரெயினை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நம்ம கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் மாதிரி அதிகப்படியான தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் full and full third AC economy பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியும் இருக்கிறது, அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. இதில் என்னென்ன பெட்டிகள் இருக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. இது ஒரு சின்ன ரயில் தாங்க. இதில் 4 அன்ரிசர்வ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. சின்ன ரயிலில் எதுக்கு 4 அன்ரிசர்வ் பெட்டிகள் அப்படின்னு கேட்குறீங்களா? பெரும்பாலும் அந்த மேற்கு போகக்கூடிய ரயில்கள் சரி, அதே மாதிரி கிழக்கு போகக்கூடிய ரயில்களும் சரி, அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது அதிக அளவில் வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அன்ரிசர்வ் பெட்டிகள் கிட்டத்தட்ட 4 பெட்டிகள் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் இருக்குது. இந்த 4 பெட்டி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், இது இல்லாமல் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி 2 பெட்டி இருக்குது. அது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம பயணிக்கக்கூடிய இந்த தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அது ஒரு 6 பெட்டி வரைக்கும் இருக்குங்க. அது இல்லாமல் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி 2 பெட்டி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா. இது இல்லாமல் செகண்ட் ஏசி பெட்டி ஒரு 2 பெட்டி இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால நீங்கள் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியில் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சத்தியமாக கவலைப்படாதீங்க. அது கிளம்புற இடத்துலேருந்து முடிகிற இடத்து வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் ஜிஎன் வெயிட்டிங் லிஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஆர்எல் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலுமே நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஏன்னா இதில் புக் பண்ணுறவங்க எல்லாமே ஸ்லீப்பர் கிளாஸில் தான் புக் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு கிடைக்கும். ட்ரெயின் வந்துருச்சு. நமக்கு ஒதுக்கப்பட்ட சீட் அப்படிங்கிறது D2ல் 47. அந்த 47 சீட்டில் இப்போ நம்ம வந்து சேர்ந்துட்டோங்க. அந்த கோச்சை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவும் அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த கோச்சில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சுங்க. கிட்டத்தட்ட டெல்லியில் இருந்து 8:40 மணிக்கு புறப்பட வேண்டிய நம்ம ட்ரெயினானது 8:40க்கு கிளம்புதா அப்படின்னு கேட்டால் இல்லை, நைட்டு 10:30க்கு மேலே தான் கிளம்பிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் லேட்டுக்கு அப்புறம் தான் நம்ம பயணம் அப்படிங்கிறது டெல்லியிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இது தேர்ட் ஏசி பெட்டி அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது சரியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வெளியே நின்னோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக அது இடைஞ்சலாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என் கூட சேர்ந்து இந்த பயணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் அதே நேரத்தில் வேறு வழி இல்லை, சில இடங்களில் மட்டும் நம்ம ஓப்பனாக வீடியோ எடுப்போம், சில இடங்கள்ல இந்த மாதிரி கண்ணாடிக்குள்ளே தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. நம்ம கேட்டு பெறலைங்க இந்த பயணத்தை. நம்ம வந்து அப்கிரேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கல. ஆனால் அப்கிரேட் ஆனதில் ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, இதில் நமக்கு தனியாக இந்த கம்பளி இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் நிம்மதியாக நம்ம தூங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 16 பிளாட்ஃபார்ம் கொண்ட டெல்லியை விட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். டெல்லியை விட்டு எங்கே கிளம்பியிருக்கோம்? டெல்லியை விட்டு நம்ம மும்பைக்கு போகிறோம். என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய 16 பிளாட்ஃபார்மை விட 2 பிளாட்ஃபார்ம் அதிகமாக இருக்கக்கூடிய சத்ரபதி மகராஜ் சிவாஜி மகராஜ் டெர்மினல்ஸ் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம்.
இப்போது நம்ம நைட்டு டெல்லியில் ஏறணும் இல்லையா, ஏறணுன்னே அப்படியே தூங்கிட்டோங்க. எனக்கு என்ன அசால்ட்டு அப்படின்னா, நிச்சயமாக இந்த ரோட்டில் நம்ம கவர் பண்ண ரோட்டு தானே. திருக்குறள் எக்ஸ்பிரஸ்லேருந்து வரும்போது நிச்சயமாக இந்த ரோட்டில் நம்ம கவர் பண்ணி தான் வந்திருக்கோம். அதனால் இது வீடியோ எடுக்கணுமா அப்படின்னு ஒரு அசால்ட்டு. ஏன்னா இட்டார்ச்சி வர வரைக்கும் இதே ரூட்டில் தான் நம்ம போக போகிறோம். இருந்தாலும் காமிக்காத இடங்களை மட்டும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போது இதெல்லாம் நம்ம காமிச்சது கிடையாது இல்லையா, ஏன்னா இதெல்லாம் நம்ம இரவு நேரங்களில் வந்தோம் அப்படிங்கிறதுனால. இப்போது இந்த ட்ரெயினுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா 82 நிறுத்தங்கள்ங்க. அமிர்தசரஸிலிருந்து ஆரம்பித்து 82 நிறுத்தங்களோட இந்த ரயிலானது மும்பையை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அமிர்தசரஸ் அப்படிங்கிறது பொற்கோவிலுக்கு ரொம்பவும் ஃபேமஸான ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் சீக்கியர்களினுடைய புனித தலமாகவும் அது கருதப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்நேரமும் சாப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. நமக்கு திருப்பதியில் எப்படி சாப்பாடு கிடைக்குமோ அதே மாதிரி அங்கேயும் சாப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அந்த பொற்கோயில் நகரத்திலிருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 8:50 மணிக்கு அமிர்தசரஸில் இருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 11 மணி நேரம் ட்ராவல் பண்ணி 8:15 மணிக்கு டெல்லிக்கு வரணும். ஆனால் இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தாலும் பரவாயில்ல, 2 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கு. இதில் என்ன எனக்கு ஒரு சிக்கல் அப்படின்னா, இந்த ட்ரெயின் மொதல் நாள் காலையில் 8:55க்கு 50க்கு கிளம்பி மறுநாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மூணாவது நாள் அதாவது நைட்டு ஆகும்போது 12:05 மணிக்கு சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸை போய் சேரணும். இப்போ 2 மணி நேரம் லேட் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. இப்படி தான் ஆரம்பிச்சிச்சு திருக்குறள் எக்ஸ்பிரஸில். அதனால் நம்ம ட்ரிப்பே கேன்சல் பண்ண வேண்டிய ஒரு நிலை கூட ஏற்பட்டது. அது மாதிரி ஆச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கொஞ்சம் வருத்தம் தாங்க. இப்போது நம்ம முக்கியமான ஜங்ஷனை நோக்கி வந்துட்டோங்க. இங்கே நமக்கு சாப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த இடத்துக்கு பேர் பின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னா அப்படிங்கிற இடத்துல எல்லா ரயில்களுமே நின்று செல்வது கிடையாது. குறிப்பிட்ட சில ரயில்கள் மட்டும்தான் நின்று செல்லும். இப்போது இந்த ரயிலானது காலையில் இங்கே வந்ததுனால நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் அப்படிங்கிறது இங்கே நமக்கு கிடைச்சது. அதனால் நம்ம வாங்கியாச்சுங்க. இங்கேருந்து நம்ம ரயில் பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இது மட்டும்தான் அமிர்தசரஸ்லேருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய ரயிலா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ அமிர்தசரஸ்லேருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? அமிர்தசரஸ்லேருந்து மும்பை நோக்கி போகக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு 2046 கிலோமீட்டருங்க. இது இட்டாசியிலிருந்து அப்படியே டைவர்ட் ஆகி போயிருது. இன்னொன்று என்ன அப்படின்னா மன்மட் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகுது. நம்ம டெல்லியில் இருந்து போகக்கூடிய கோவா எக்ஸ்பிரஸ் மன்மட் வழியாக தான் கோவாவுக்கு போகுது. புனே ரூட்டு அங்கேருந்து ஜாயிண்ட் ஆகும். அதே மாதிரி ஹைதராபாத்திலேருந்து வரக்கூடிய ரூட்டு, அமராவதியிலேருந்து வரக்கூடிய ரூட்டும் அங்கேருந்து ஜாயிண்ட் ஆகும். சீரடிக்கு போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினில் போய் நம்ம மன்மட்டில் இறங்கிக்கலாம். மன்மட்டில் இறங்கி சீரடிக்கும் போக முடியுங்க. இப்போ புனித தலங்களுக்கு நம்ம சுற்றுலா வர்றது அப்படின்னு முடிவாகி போச்சுன்னு வைங்களேன், நிச்சயமாக அமிர்தசரஸுக்கு வந்துட்டு அங்கிருந்து சீரடி போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அந்த வகையில் இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது ரொம்பவும் பயனுள்ள ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் கடக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 8:50லேருந்து மறுநாள் காலையில் 8:50 வரைக்குமே ஒரு 24 மணி நேரம், ஈவினிங் 8:50 வரைக்குமே ஒரு 12 மணி நேரம், 36 மணி நேரம், அதற்கடுத்து ஒரு 3.5 மணி நேரம், 39.5 மணி நேரம் எடுத்துக்கிறது.
இந்த ட்ரெயின் சிஎஸ்எம்டி மும்பை வரைக்கும் செல்றதுக்கு. ஏன்னா இது போயிட்டு சென்னையிலிருந்து வரக்கூடிய ரூட்டு ஜாயின் ஆகுது பார்த்தீங்களா, அந்த தானே தாதர் வழியாகத்தான் இந்த ட்ரெயின் மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. இப்போ நம்ம காலையில் வாங்கின பிரேக்ஃபாஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? 3 இட்லி, கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் சட்னி, அது தனியாக தான் இருந்தது. 80 ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் தாங்க. இது இல்லாமல் வேறு என்னென்ன ட்ரெயின் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா அமிர்தசரஸ்லேருந்து? ஏன்னா எதிர்காலத்தில் நீங்கள் அமிர்தசரஸ் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து மும்பை போகணும். யாரும் நினைக்க போகிறதில்ல, அமிர்தசரஸ் வந்துட்டு ஊருக்கு போகணுன்னு தான் நினைப்போம். ஆனால் மும்பை போகணுன்னா ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. கோல்டன் டெம்பிள் மெயினில் சொல்லுவாங்க. அந்த மெயில் வந்து பஞ்சாப்ல இருந்து தான் கிளம்புது. ஆனால் சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸுக்கு போகாது, சிஎஸ்எம்டிக்கு போகாது, மும்பை சென்ட்ரலுக்கு போகும். இதில் தான் எங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நீங்கள் மும்பை போகணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம டெல்லியிலேருந்து மும்பை போகிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த 2 ட்ரெயினுமே டெல்லி வந்து தான் போகும். அது இல்லாமல் நிச்சயமாக நம்ம போகிறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னா பஞ்சாப் மெயில் அப்படிங்கிற ட்ரெயினும் இருக்குது. அதுவும் இல்லாமல் தேஜஸ், டொரண்டோ, ராஜதானி இந்த மாதிரி முக்கியமான ரயில்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் நம்முடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லி. அதே மாதிரி டெல்லியிலிருந்து மும்பைக்கு பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்ட போதுமே வேறு வழி இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயினை நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். காரணம் என்ன அப்படின்னா இது இட்டார்ச்சி வழியாக சுற்றி போகக்கூடிய ட்ரெயின். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயினை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும் இல்லையா? இப்போது நம்ம மும்பை போகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மும்பை போகிறதுக்கு பதிலாக நம்ம சீரடி போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த குவாலியரை தாண்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளை நம்ம பார்க்கணுன்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெயினில் ரெண்டே ரெண்டு அன்ரிசர்வ்டு கோச்சு தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சாரி, 4 அன்ரிசர்வ்டு கோச் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 2 ஸ்லீப்பர் கிளாஸ் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் என்னென்னா இதில் 80 80 160 சீட்டு தான் இருக்குது. 160 சீட்டு போக வெயிட்டிங் லிஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் என்ன தான் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு டிக்கெட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஏன்னா இதில் தேர்ட் ஏசி எக்கனாமி அப்படிங்கிறதுனால சீட் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு கோச்சுக்கு 72 சீட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் அழகாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மலைத்தொடர்களை தாண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. இட்டார்ச்சி வரைக்குமே இந்த ரூட்டில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ இட்டார்ச்சியிலிருந்து மும்பை வரைக்குமே ட்ரெயின் எந்த ரூட்லேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த ட்ரெயினில் சின்ன பசங்க விளையாண்டுருக்காங்க. அதனால் அந்த சத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கேட்கும். ஏன்னா ஏசி அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக கவராகி இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த சத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிக அளவில் கேட்கும். வேணும்னே சத்தம் போடுறாங்க. சின்ன பசங்களோட அந்த இம்சை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் மகிழ்ச்சியாக தாங்க இருக்குது பார்க்க பார்க்க. நார்மலாக குழந்தைங்களோட இருந்தாலே நமக்கு பொழுது போகிறதே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவில் தான் இப்போது நம்ம டெல்லி மும்பை பயணமும் அந்த அளவுக்கு தான் இருந்துக்கிட்டு இருக்குது. டெல்லியிலிருந்து மும்பை போகிறதுக்கான நமக்கு ஆகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் நமக்கு பொழுது போகணும் இல்லையா? அதுக்காக வந்து அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை நம்ம கேட்டுட்டு தான் போக வேண்டியதாக ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குதுங்க. மிகப்பெரிய நீளமான பாலத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த நீளமான பாலம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தின் ஒரு பகுதி. இவ்வளவு நீளமான பாலத்தில் சின்ன ஆறு தான் ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். 26ஆம் தேதி ஆரம்பித்த பயணம் இப்போ 30ஆம் தேதி கிட்ட வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 4 நாள் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. இப்போது நம்ம முக்கியமான ஜங்ஷனான இட்டார்ச்சியில் இருந்து கிளம்பிட்டோங்க. இட்டார்ச்சியில் தான் நமக்கான சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம எய்ம் பண்ணோம். என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, இந்த சாப்பாடு அப்படிங்கிறது கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டேங்க. அது என்ன அப்படின்னா, கம்பளி கொடுக்குறாங்கல்ல, இழுத்து போத்திட்டு தூங்குனேன்னா நல்லா தூக்கம் வந்துருச்சு. காதுக்கு பக்கத்தில் வந்து கத்திருக்காங்க, நமக்கு அது நிச்சயமாக தெரியலை. இது வரைக்குமே நம்ம இந்த ரூட்டில் கவர் பண்ணது ஏற்கனவே பார்த்த பகுதி அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஓரளவு அது நம்ம பண்ண வேண்டியது இல்லை. போபால், இட்டார்ச்சி இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்த பகுதி. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினானது போபால்லையும் நிற்கும். அதே மாதிரி ராணி கமலாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான ரயில் நிலையத்திலேயும் நின்று போகக்கூடிய ஒரு ரயிலாக நிச்சயமாக இருக்கிறது. இப்போ மும்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மும்பையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மும்பை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கேட்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்தியா கேட்டுன்னு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்தியா கேட் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னம் மட்டும்தான் டெல்லியில் இருக்கக்கூடியது. ஆனால் கேட்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடியது மும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய நுழைவாயில். அரபிக்கடலில் இருந்து வருபவர்கள் நிச்சயமாக அந்த வழியாகத்தான் வந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கேட்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு சிம்பலும் நிச்சயமாக வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மும்பை மாதிரியான நகரங்களில் நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, சென்னையில் இருக்கிறத விட ஹைடெக் சிட்டி ஒன்று. சென்னை அளவுக்கு வருமா அப்படின்னு கேட்காதீங்க, சென்னையோடவே அதிகமாக இருக்கும். ஆனால் நெரிசல் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டைல்ஸுக்கு ரொம்பவும் பேர் போன இடமாக மும்பை அப்படிங்கிறது இருக்கிறது. மும்பையிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த குஜராத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா, சூரத்துக்கு போயிட்டோம்னா சேலைகளினுடைய அந்த உற்பத்தியை நம்ம நேரடியாகவும் பார்க்க முடியும். நேரடியாக பார்க்க முடியுதோ இல்லையோ, அதிகமான அளவு பர்ச்சேஸும் பண்ண முடியும். ஆனால் டெக்ஸ்டைல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால பர்ச்சேஸுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ணுறது என்னென்னா, மும்பைக்கு போகணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுவோம். இப்போ அப்படித்தான் நான் மும்பைக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த பகுதியை பொறுத்தளவு நீங்கள் பாருங்களேன், பெரும்பாலும் என்ன அப்படின்னா, அப்போது அந்த ரோட்டில் இருந்ததை விட இந்த ரோட்டில் நிச்சயமாக அந்த மேகமூட்டம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் வயல்வெளிகளினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறதும் அதிக அளவில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த அமிர்தசரஸில் இருந்து வரக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸில் நமக்கு கட்டணம் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்லி ஆகணும்ல. ஏன்னா கட்டணத்தை பற்றி பேசாமல் நம்ம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. இப்போ கட்டணத்தை நான் சொல்கிறேன். நியூ டெல்லியிலேருந்து மும்பை வரைக்கும் போகிறதுக்கு இந்த ரோட்டில் நமக்கு ஆகக்கூடிய கட்டணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 688 ரூபாய் ஆகுதுங்க. இந்த 688 ரூபாய் அப்படிங்கிறது இப்போது நமக்கு ஸ்லீப்பர் கிளாஸுக்காக நம்ம புக் பண்ண டிக்கெட் மட்டும்தான். ஆனால் நமக்கு தேர்ட் ஏசி ஆச்சுல, இதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கட்டணமுமே தர தேவையில்ல. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த டொரண்டோ எக்ஸ்பிரஸில் நம்ம புக் பண்ணும்போது அப்கிரேட் ஆச்சுன்னா நிச்சயமாக சாப்பாடு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். ஆனால் இந்த எக்ஸ்பிரஸில் சாப்பாடு அப்படிங்கிறது கிடையாது. சொகுசான தூக்கம் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பயணமாக தாங்க இருக்க போகுது. இந்த பயணத்தில் நிச்சயமாக நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஆனால் முக்கியமான ஜங்ஷனை பற்றி நம்ம பேசியே ஆகணும். கண்டுவா ஜங்ஷன் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் முக்கியமான ஜங்ஷன். அது மட்டும் இல்லாமல் போஸ்வால் அப்படிங்கிற ஒரு ஜங்ஷனும் முக்கியமான ஜங்ஷன். அதுவும் இல்லாமல் மன்மட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஜங்ஷன். இப்போ நார்மலாக வர ரூட்டுக்கும் இந்த ரூட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது கிட்டத்தட்ட சவுத் வரைக்குமே வந்துட்டு அங்கேருந்து திருப்பி போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட இது கடக்கக்கூடிய அந்த பாதையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா டெல்லி, டெல்லிக்கு அப்புறம் உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேசத்துக்கு அப்புறம் மகாராஷ்டிரா தான். மும்பையில் போய் எங்கேயும் சுற்றி பார்க்க போறியா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. மும்பையில் போய் கண்டிப்பாக நம்ம எங்கேயும் சுற்றி பார்க்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் 12:05 மணிக்கு போகும். ஆனால் அதுக்கடுத்து ஒரு 4 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம், இல்லை 5 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் 5:10க்கு நமக்கு ஒரு ட்ரெயின் இருக்குங்க. அதுதான் மும்பை சத்ரபதி சிவராஜ் மகாராஜ் டெர்மினல்ஸ்லேருந்து கிளம்பக்கூடிய முதல் ட்ரெயின். அந்த ட்ரெயினில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அப்படின்னா அது எங்கே போகிற ட்ரெயின், அங்கேருந்து தமிழ்நாடு போகிற ட்ரெயினான்னு யோசிக்கிறீங்களா? யோசிச்சுக்கிட்டே இருங்க. இல்லை முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், மும்பையிலேருந்து நம்ம அடுத்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு. அதை சரியாக இருக்குமான்னு நம்ம பார்த்துருவோம். நான் பெருசாக புக் பண்ணும்போது இந்த ட்ரெயின் இந்த ரூட் வழியாக போகும் அப்படின்லாம் சத்தியமாக தெரியாதுங்க. அந்த நேரத்தில் அவைலபிலிட்டி காமிச்சிச்சு. அவைலபிலிட்டினா நீங்கள் புக் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன காமிக்கும் அப்படின்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டு இருந்தாலுமே பச்சை கலரில் காமிக்குமே. ரெட் கலரில் இருந்ததுன்னா தயவு செய்து புக் பண்ணுறாதீங்க. பச்சை கலர் இருந்ததுன்னா எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு காமிக்கும். அப்படி காமிச்சது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். அப்படி புக் பண்ணி தான் இது எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் 21 இருந்து படிப்படியாக குறைஞ்சி இன்றைக்கி தேர்ட் ஏசி வரைக்குமே அப்கிரேட் ஆகிருக்கு. உண்மையில் என்ன அப்படின்னா, இந்த சென்ட்ரல் ரயில்வேவால் மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த ரயில்கள் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அன்ரிசர்வ் பெட்டிகள் என்னதான் இந்த ட்ரெயினில் இருந்தாலுமே அதிகப்படியான மக்கள் அதில் தான் ஏறுறாங்களே தவிர தேவையில்லாமல் அந்த அன்வான்டாக ஏறக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பகுதியை பொறுத்தளவு, அந்த தமிழ்நாடு பகுதியை பொறுத்தளவு எப்படி இருக்கோ அதே சூழ்நிலையில் தான் இந்த பகுதியிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குஜராத் இந்த பகுதி வரைக்குமே நல்லா இருக்குங்க. ராஜஸ்தான் வரைக்குமே நல்லா இருக்கும்னு வைங்களேன். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் இறக்கி விட்டேங்க. இப்போ ஈவினிங் டைம் ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான், அதுக்கடுத்து இருட்டாக போகிறோம். அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு வாங்கிடணும். ஒரு பாட்டை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, சொர்க்கமே என்னாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு, என்னாடு என்னாலும் இந்நாடு போல வருமா அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்ம ஊரில் காலையில் எந்திரிச்சு அந்த இட்லி தோசையை சாப்பிட்ற சுகம் இருக்குது, ஏன் பழைய கஞ்சியை குடிக்கிற சுகம் இருக்குது, அது இங்கெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. மத்தியானம் அந்த ரசம், மோர், காய், சாம்பார், புளிக்குழம்பு இப்படி சாப்பிட்ற சுகம் இருக்குது பாருங்கள். நைட்டு முடிஞ்சால் ஏதாவது ஒரு பழைய சாதம், இல்லை அப்படின்னா காலையில் வச்ச சாப்பாடு, இல்லை மத்தியானம் வச்ச சாப்பாடு அதை சாப்பிடுவோம். ஸ்கூல் போகும்போது இருந்து அதை பழகிருச்சுல, இல்லை புரோட்டா சாப்பிடுவோம் என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா. எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது எந்த நதி அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம நல்லா படிச்சிருப்போங்க. தபதி நதி அப்படின்னு சொல்லுவாங்க, நர்மதை தபதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தக்கான பீடபூமியில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் இரண்டே இரண்டு மட்டும்தான். அதாவது அரபிக்கடலில் நிறைய நதிகள் கறக்கிறது, ஆனால் தக்கான பீடபூமியில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதி இரண்டு நதி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு நதி இந்த நதி தான்.
அந்த நதியை பார்த்துட்டோம்னாலே நிச்சயமாக மகாராஷ்டிரா வந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி புசவால் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து சேர்ந்துட்டோங்க. இப்போ நம்ம முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அது அமராவதி ஹைதராபாத்திலிருந்து வரக்கூடிய நதி. புசவாலிருந்து இப்போ நம்ம ட்ரெயின் ஆனது கிளம்பிருச்சுங்க. பேர் சரியாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த நேரத்தில் நான் சூரிய அஸ்தமிக்கும் அந்த காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோங்க. சூரியன் மறையக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நான் வெளியே வச்சு தான் கொடுக்குறேன். அதனால் சில நேரங்களில், ஏன்னா கொஞ்ச நேரம் நான் கொடுத்தேன், அந்த குழந்தைகளுடைய தொல்லை அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால வெளியே வச்சு தான் கொடுக்குறேன். ஸோ அதனால் சில நேரங்களில் சில வாய்ஸ், இந்த பைக் போகிற வாய்ஸ் இது மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அந்த சூரிய அஸ்தமனம் அப்படிங்கிறது கண்ணாடியில் பட்டு நம்ம கண்ணையே கூசுகிற மாதிரி தாங்க இருக்குது. அப்படியே தாண்டி வந்தோம் அப்படின்னா இப்போ முக்கியமான ஸ்டேஷனுக்கு நம்ம வந்துட்டோங்க. இரவு நேரத்தில் நம்ம சாப்பாடு வாங்கியே ஆகணும். இப்போது இந்த ரயிலை பொறுத்தளவு ரொம்ப தூரம் ஓடக்கூடிய ரயில் தாங்க. 2000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடக்கூடிய ரயில் தான். ஆனால் பேண்ட்ரி கார் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் கிடையாது. அதனால நிச்சயமாக பேண்ட்ரி காரை எதிர்பார்த்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். கிடைக்கிற ஸ்டேஷனில் சாப்பிட்ருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆர்டர் எடுத்து வருவாங்க, அப்போ தயவு செய்து கொடுத்துருங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தாங்க இருக்குது. நமக்கு வெளியே வாங்குற ரேட்டு தான் இவங்களும் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா இங்கே பேண்ட்ரி கார் இல்லாதனால அவங்க ரெடி பண்ணுறது இல்லை, அவங்க வெளியே தான் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படி தான் இருக்கும். அதனால் வேறு வழி இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ மன்மட்டில் நம்ம இறங்கியாச்சுங்க. இறங்கி நம்ம சாப்பாடையும் வாங்கியாச்சு. இந்த மன்மட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லையா, இந்த சீரடிக்கு போகணும் அப்படின்னா அந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மன்மட்டிலேருந்து சீரடிக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி மன்மட்டிலேருந்து வழியாக கோவா செல்லக்கூடிய ரயிலும் இருக்குது. அதாவது கோவா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு வருதுல்ல, அதே மாதிரி மங்களா லட்சதீப் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நார்மலாக எர்ணாகுளத்துலேருந்து டெல்லி போகணும் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ஈரோடு வழியாக போகும். ஆனால் இந்த ட்ரெயின் கொங்கன் ரூட் வழியாக போகக்கூடிய ட்ரெயின். நார்மலாக எல்லாம் நினைக்கிறோம் கொங்கன் ரூட் அப்படின்னா நிச்சயமாக கோவா வரைக்கும் தான் நினைக்கிறோம். ஆனால் கோவா வரைக்குமே கொங்கன் ரூட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. கொங்கன் ரூட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மும்பை வரைக்குமே இருக்குது. நிச்சயமாக கொங்கன் ரூட்டை கவர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது என்றைக்கு நிறைவேற போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை மும்பை போகிறேன், இங்கே நம்ம வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னா நிச்சயமாக கொங்கன் ரூட்டை கவர் பண்ண பார்க்குறேன். அதுக்காக கொங்கன் ரூட்டை தான் கவர் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெஜிடபிள் பிரியாணி 50 ரூபான்னு சொன்னாங்க. என்னடா 50 ரூபா ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு நம்ம கேட்டோன்னா, இந்த நம்ம புளியோதரை தருவாங்க பார்த்தீங்களா கோயிலில், அந்த மாதிரி ஒரு பிளேட்டில், சின்ன பிளேட்டில் 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் எந்த மூளைக்கு பத்தும்? வெளியே வந்துட்டோம் அப்படின்னா சாப்பாடை கொஞ்சம் தியாகம் பண்ணணும். நீங்கள் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒன்று ஒரு 2-3 நாள் பயணம் அப்படின்னா புளியோதரையை கட்டு வந்துடலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கியாச்சுங்க. இப்போது தாதரில் எந்திரிச்சு பார்த்தோம்னா தாதருக்கு வந்தாச்சு. தாதரில் இருந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் தாங்க நம்முடைய பயணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மும்பை நோக்கி வரப்போகுது. ஆப்போசிட்டில் ஒரு அம்மா தெரிகிறாங்க பார்த்தீங்களா, அது கண்ணாடியில் தெரியக்கூடிய இது. நானும் அந்த அம்மா மட்டும்தான் அந்த கோச்சில் இருக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மும்பை வந்து இறங்கிட போகிறோம். மும்பையிலேருந்து ஒரு 2 மணி நேரமாவது தூங்கணும். அதனால் தூங்கிட்டு நான் காலையில் எங்கே போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். மும்பை தாதர் எப்படி முக்கியமான ரயில் நிலையமோ அதே மாதிரி சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸும் ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம். இது ஒரு டெர்மினல்ஸ், இதை தாண்டி ஒரு ரயில் கூட போக முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு முக்கியமான நகரம்.
சென்னை சென்ட்ரல் எப்படியோ அதே மாதிரி தாதர் அப்படிங்கிறது வந்து இங்கிட்டும் போகலாம் அங்கிட்டும் போகலாம், அது சென்ட்ரல் தான். ஆனால் எக்மோர் மாதிரிங்க தாதர். ஆனால் சென்னை சென்ட்ரல் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம பார்க்கக்கூடிய சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் அப்படிங்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் தாங்க இப்போ வந்துருச்சுன்னு ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இந்த தாதர்லேருந்து சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் போகிற வரைக்கும் லோக்கலுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது ஆப்ரேட் ஆகும். அதனால் சின்ன சின்ன ஸ்டேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் அந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாம் தாண்டி தான் நம்ம போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட நைட்டு 1 மணி ஆயிடுச்சுங்க. 12:05க்கு வர வேண்டிய ட்ரெயின் நான் ஒரு 1.5 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் நம்ம வெயிட் பண்ணியிருக்கலாம். வெயிட் பண்ணுறது எங்கே பண்ண போகிறோம்? நமக்கு வெயிட்டிங் ஹால் எங்கே இருக்குன்னு தெரியாது. போய் அந்த கும்பலோட கும்பலாக படுத்து தூங்க வேண்டிய ஒரு நிலை தான் ஏற்படும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேறு வழி இல்லை, நம்ம மும்பையில் போய் தான் தூங்கணும். அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மும்பையில் என்னென்ன ரயில் நிலையங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெர்மினல்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய டெர்மினல்ஸ். இங்கேருந்து நிறைய ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய டெர்மினல்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாந்திரா டெர்மினல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பாந்திரா டெர்மினல்ஸ் அப்படிங்கிறது மேற்கு கடற்கரை ஓரமாக, எல்லாமே மேற்கு கடற்கரை ஓரம் தான் இருக்குது. இந்த டெல்லியிலேருந்து வரக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாம் இந்த பாந்திரா டெர்மினல்ஸ் வரைக்கும் வரும். 1-2 தான் சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் நோக்கி வரும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தாதர். தாதர் அப்படிங்கிறது சென்ட்ரல் ரயில்வேவின் கூட வரக்கூடிய ஒரு நிலையம். இப்போது டெல்லியில் கூட 3 ரயில் நிலையம், சென்னையில் 3 ரயில் நிலையம், ஆனால் மும்பையில் 4 ரயில் நிலையங்கள் வரைக்கும் இருக்குது. இன்னொன்று லோகமானிய திலக் டெர்மினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 ரயில் நிலையங்கள் இருக்குது. உங்கள் ட்ரெயின் எங்கேருந்து போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமமாயிரும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறதோட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்ற மக்களுக்கும் அது உண்மையிலேயே தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன். நன்றி.